எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் கன்னிராசி அன்பர்களே, உங்களை இந்த பதிவிற்கு அன்போடு வரவேற்கின்றேன். இந்த பதிவிலே ஏப்ரல் மே இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே உங்களுக்கு அந்த பிசாசு யோகம் என்பது ஏழாம் இடத்திலே அமைகிறது. அது எப்படிப்பட்ட பலன்களை தாக்கத்தை தரும், அந்த தாக்கங்களை எப்படி நல்லபடியாக நாம் மாற்றிக்கொள்வது, அதற்கு பரிகாரம் என்ன என்பதை பற்றி பார்ப்போம். பிசாசு யோகம் என்றால் என்ன என்பதை பற்றியும் பார்ப்போம். பதிவை முழுவதுமாக கேட்டு உங்களுடைய வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்று நினைத்தால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் தெரிவியுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். அன்பு நேயர்களே, கன்னிராசி என்பர்களே, உங்களுடைய ராசியிலேயே கேது அமர்ந்திருப்பது, கேது குரு பார்வை பெற்றிருப்பது என்றிருந்த நிலையிலே கடந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்திலே சனி பகவானும் பார்வை எப்படி என்றால், சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனச்சனியாக மாறினார். உங்களுடைய ராசிக்கு ஐந்து மற்றும் ஆறாம் இடத்திற்கு அதிபதி ஏழாம் இடத்திலே செல்வது என்பது இந்த சனி பெயர்ச்சியினுடைய சிறப்பாக இருக்கிறது. ஏழாம் இடத்துல சனி பகவான் இருந்தால் கண்டகச்சனி. அங்கு ஏற்கனவே ராகு முழு சுபரான குருவினுடைய வீட்டிலே இருந்து அவர் குருவை போலவே பலன் தந்தார். ஆகையினால எந்த விதமான மன அழுத்தம் கலக்கம் இருந்தாலும் மிகப்பெரிய பிரச்சனைகள் வருவதற்கு பதிலாக சிறு சிறு பிரச்சனைகளாக கடந்து கொண்டிருந்திருக்கும். இப்போதும் குரு பார்வை என்பது இருக்கிறது இந்த இரண்டு மாதங்களும். ஆனால் ஒரு வினோத இணைவு எப்போதுமே ராகுவோடு ஏதேனும் கிரகங்கள் சேரும்போது அது பிசாசு யோகமாக அமையும். அது சில நிலைகளிலே உலகத்திலே மிகப்பெரிய தாக்கங்களை எல்லாம் தரும். ராசிக்காரர்களுக்கும் இந்த நேரத்திலே நீங்கள் செய்யக்கூடிய சட்டத்திற்கு புறம்பான பேராசைப்பட்டு சுயநல அடிப்படையில ஏதேனும் செய்தீர்கள் என்றால் அந்த சிக்கலை வாழ்நாள் முழுவதும் தந்துவிடும் என்பதுதான் நம்முடைய முன்னோர்கள் ரிஷிமார்கள் சொல்லி இருக்கக்கூடிய கருத்தாக இருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால் அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் உலகத்திலே ஏற்பட்ட போர் இன்றும் ஓயவில்லை. தினம்தோறும் மரணம் என்ற அந்த நிலை செய்திகள் எல்லாம் பாலஸ்தீனம், ரஷ்யாவிலிருந்து கேட்டுக்கொண்டிருப்பீர்கள். இன்று தான் ஏதோ லீவ் விட போகிறேன் என்று ரஷ்யா சொல்லி இருக்கிறது. கிறிஸ்தவர்களுக்கான பண்டிகையொட்டி போருக்கு சில நாள் மட்டும் லீவ் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்படி அந்த ஒரு நாளிலே தொடங்கியது பல வருடங்கள். செவ்வாய் என்றாலே அடிதடி, போர், பதற்றம், வீரம், தீரம் இவற்றுக்குத்தான் அதிபதி. ஆகையினாலே அதோடு இணைந்த ராகு, செவ்வாயோடு இணைந்த ராகு போரை ஏற்படுத்தி விட்டான். தனிநபருக்கு வாழ்க்கையிலே உங்களுடைய சகோதரர்களோடு, வயதிலே இளையவர்களோடு, அக்கம் பக்கத்தோடு ஏதேனும் சண்டை ஏற்பட்டால் சட்ட சச்சரவு என்று சிக்கல் நீண்டு கொண்டே போகும்.
இப்போது உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்திலே கலத்தரம் என்று சொல்லக்கூடிய அந்த இடத்திலே சேர்வது. அங்கு ஏற்கனவே புதனும் அங்கு உங்களுடைய ராசிநாதனும் அங்கு நீச்சப்பட்டிருக்கிறார். ஆனால் ஒரு அதிர்ஷ்டம், சுக்கிரனும் இப்ப அங்கு இருக்கிறது. உச்சம் பெற்று சுக்கிரன், நீச்சம் பெற்ற புதன். ஆகையினால நீச்ச பங்கத்தின் பார்வையினால் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை இது அள்ளித்தரும். இருந்தாலும் சில நிலைகளிலே கவனமாக இருக்க வேண்டும். சந்தோஷம், சற்று உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோனிலிருந்து வெளிவந்து நீங்கள் வேலைகளை பார்க்க வேண்டும். இதுவரை ரிலாக்ஸாக ஓய்வாக வீட்டிலேயே இருந்து வேலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் இப்போது சற்று அலைய வேண்டிய சூழ்நிலை என்பது ஏற்படும். அது உங்களுடைய வேலைக்காக. ஆகையினால் அப்படி இருக்கும்போது அது ஒரு பரிகாரமாக மாறிவிடும். அது மட்டுமல்லாமல் தேவையே இல்லாமல் ஏழாம் இடத்திலே இது நிகழ்வதன் காரணமாக உங்களோடு பணிபுரிபவர்கள் இப்போது அல்லது இதற்கு முன்பு செய்த ஏதேனும் ஒரு விஷயத்தின் காரணமாக ஒரு அலைச்சல் ஏற்படலாம். மன குழப்பத்தை ஏற்படுத்துவார். எப்போதுமே ராகு சனியோடு சேர்ந்து எந்த பாவகத்தில் அமர்கிறாரோ அந்த நிலையிலே குழப்பங்கள். ஆகையினால வாழ்க்கை துணைக்கு குழப்பங்கள் அல்லது வாழ்க்கை துணை காரணமாக உங்களுக்கு குழப்பங்களை தரக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக இருக்கும். இருந்தாலும் கூட இந்த சுக்கிரன் புதன் இணைவு மகாலட்சுமி யோகம் இதை சமாளிக்கக்கூடிய செலவு பணம் இவற்றையெல்லாம் தந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையெல்லாம் வராமல் மிகப்பெரிய வெற்றியாக இது மாற்றிவிடும். ஆகையினால கவனத்தோடு இருந்தால் வெற்றி. வாகனங்களை புதிதாக வாங்குவது தவிர்ப்பது நல்லது. இந்த நேரத்தில் ஏதேனும் ஒரு புதிய நிலம் வாங்க சென்றீர்கள் என்றால், ஒன்று விற்க சென்றால் அது குறைந்த விலைக்கு விற்க வாய்ப்பு இருக்கிறது, ஆனால் பணம் வரும். அல்லது வாங்க சென்றால் அதிக விலை சொல்வார்கள், அல்லது ஏதேனும் சிக்கலில் உள்ள விஷயத்தை உங்கள் தலையில கட்டிவிடக்கூடிய வாய்ப்பு என்பது அமையும். இருந்தாலும் கூட இந்த காலகட்டத்திலே அவ்வப்போது ஏற்படக்கூடிய சந்திர மங்கள யோகம் எல்லாம் உங்களுக்கு பொருள் சேர்க்கையை தரும், உலக விஷயத்தை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பை தரும். இந்த சனி பகவான் அந்த ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான், இந்த சனி பகவானுடைய பார்வை என்பது பாக்கிய நிலையிலே இருக்கிறது. அங்கு குரு இருக்கிறார். குருவின் மீது சனியினுடைய இந்த பார்வை என்பது, குரு உங்களுக்கு பாக்கிய நிலை என்பது ரிஷபம். ஆகையினாலே ரிஷபம் உங்களுடைய பாக்கியத்தை கெடுக்கும். ஏனென்றால் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த ராகு சனி இணைவு உங்களுடைய ஏழாம் இடத்திலிருந்து மூன்றாம் குரூர பார்வையின் மூலமாக, குரூர அல்லது கொடூர பார்வை என்று கூட சொல்லலாம், தவறே இல்லை, ரிஷபத்தின் பண்புகளை அழிக்கிறது. Destroys the Taurus, destroys the ரிஷபம் என்று சொல்லலாம். அங்கு குரு குரு ஒரு விஷயத்தை பெரிதுபடுத்தக்கூடியவன். ஆகையினால தனித்த குருவாக இருந்திருந்தாலும் சில சிக்கல் தடை தாமதம் இருந்திருக்கும். ஆகையினாலே உங்களுடைய தந்தையை நம்புவதோ, தந்தை ஸ்தானத்திலே தந்தை உறவுகளை நம்புவதோ அல்லது அதிர்ஷ்டத்தை நம்புவதோ கூடாது. பங்கு சந்தையில் போட்டீர்கள் என்றால் இந்த காலத்திலே பணம் சங்கு சந்தை மாரி ஆகிவிடும்.
ஆகையினால் அது சிக்கலை ஏற்படுத்தும். ஆகையினால பேராசை ஏற்படும். ஏனென்றால் காமம் ஏற்படக்கூடிய அமைப்பை இது தருகிறது. ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமைக்கும் ஏமாப்புடைத்து என்று வள்ளுவர் சொல்வார். அதாவது ஒரு ஆமையானது ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் லபக்கென்று தன்னுடைய நான்கு கரங்கள் ஒரு தலையை உள்ளே இழுத்து கொண்டு ஸ்ட்ராங்கான அதனுடைய ஓடு திடமான ஓட்டிற்குள் புகுந்து கொள்ளும். சிங்கம் யானை இவையெல்லாம் மெரித்து கடித்து பார்த்தாலும் கூட ஒன்றும் ஆகாது. பிரச்சனை வெளியே போன பின்பு இது தன்னுடைய தலை கால்களை வெளியே நீட்டிக்கொண்டு சந்தோஷமாக உலவத் துவங்கும். அதுபோன்று உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் அதில் வருகிறது என்று தெரிந்தால் உங்களுடைய அந்த காம குரோத துவேஷ லோப மத மாச்சரியங்களை எல்லாம் அடக்கி ஆண்டு விட்டீர்கள் என்றால் வெற்றிக்கான வழி. குரோதம் என்பது எப்படியாவது ஒருவனை பழி தீர்த்து விடலாம் என்று கோபம். அந்த லோபம் என்பது சுயநலம், அதிக சுயநலம், அடுத்தவன் யார் எப்படி போனால் என்ன என்று அடிக்க துவங்குவது. அதாவது அடிக்க என்றால் கரங்களால் பிசிக்கல் அசால்ட் மட்டுமல்ல, அடித்து பிடுங்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலை. காம குரோத லோப மத மாசு. மதம் என்றால் ஆணவத்தோடு இருப்பது. ஆனால் கன்னிராசி என்பவர்களுக்கு இயற்கை சுபாவம் ஆணவத்தோடு இருக்காது. ஆனால் கன்னி என்றால் புதன் உங்களுடைய ராசிநாதன். உங்களுடைய ராசியிலே அவன் ஆட்சி பெற்றாலும் கூட உங்களுடைய ராசிக்கு பத்தாம் நிலையில புதன் தான் ஆட்சி பெறுவார். ஆகையினாலே அந்த டபுள் திங்கிங் இருக்கும். குரு என்றால் முழு அறிவு, புதன் என்றால் அறிவு ஆற்றல் தான் இருந்தாலும் கூட புதன் குரு சரியான நிலையில் இணைந்தால்தான் அற்புதம் இருக்கும். ஒரு முக்கால் பங்கு அறிவு என்று சொல்லலாம். அந்த அரை லூசு முக்கால் லூசு என்றால் சொல்லுவார்கள் அல்லவா, அது போன்று முக்கால் பங்கு அறிவு கால் பங்கு திடீர் என்று குழப்பம். அப்படி கால் பங்கு குழப்பத்தை வைத்திருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்கள் சாதாரணமாகவே இயல்பாக இந்த நிலையிலே ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த ராகு சனி இணைவில் மிகுந்த மனக்குழப்பத்திற்கு சிக்கிக் கொள்ளக்கூடிய சூழ்நிலையை கிரகங்கள் தரும். ஆகையினாலே அந்த நிலையிலிருந்து வெளிவர வேண்டும். பரிகாரம் என்ன? பசுமாட்டிற்கு தீவனம் போடுவது, மந்திரங்களை படிப்பது, சட்டத்திற்கு உட்பட்ட விஷயங்களை மட்டும் செய்வது, சட்டத்திற்கு புறம்பான விஷயங்களில் ஈடுபடாமல் இருப்பது, உடல் நலத்தை கூடுதலாக பாதுகாப்பது. விபத்து ஏற்படும் என்று தெரியும் சிலர் ஓட்டை வாகனங்களை ஓட்டி பார்ப்பார்கள், ரிஸ்க் எடுப்பார்கள். அப்படிப்பட்ட ரிஸ்க் எல்லாம் பிசாசு யோகம் இருக்கும்போது எடுத்தால் அது அப்போதுதான் பயங்கர பிசாசு யோகமாக ஆயிடும். லேக் ஆஃப் பீஸ், மன அமைதி இல்லாமல் இருப்பதற்கு மந்திர ஜபம், யோகா, தியானம் செய்வது, ஒருவேளை உணவையாவது தவிர்த்து உபவாசம் இருப்பது, இவையெல்லாம் வெற்றிக்கான வழிகளை நிச்சயமாக தரும். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்து வெற்றி வேண்டும் என்றால் சில நிலைகளிலே உங்களுடைய கவனம் என்பது சில நிலைகளிலே கன்னிராசிக்காரர்கள் நிச்சயமாக வேலை சுமை அதிகரிக்கும். அதனால் அந்த வேலையை உதறாதீர்கள். செலவுகளை கட்டுப்படுத்துங்கள்.
வரும் வருமானத்தை சேமிக்க பழகுங்கள். இதற்கிடையே இருக்கக்கூடிய நல்ல நாட்களில் நல்ல விஷயங்களை சிறிதளவு துவங்குவது சிறப்பை ஏற்படுத்தும். ஆனால் இப்போது ஆலோசகர்கள் என்று யாதேனும் வந்து தவறான ஆலோசனையை கொடுத்து பேராசையை காட்டி சிக்க வைத்து விடக்கூடும். அதனால் தொழில், வியாபாரம், கல்வி, காதல் எதுவென்றாலும் வரக்கூடிய காதுக்கு வரக்கூடிய யோசனைகள் சரியா என்று சீர்தூக்கி பார்த்து அதை டபுள் வெரிஃபை செய்து அதில் ஈடுபடுங்கள். வெற்றிக்கான வழிகள் பல இருக்கிறது. நீங்கள் சற்று கூடுதல் உழைப்பு என்றால் வெற்றி, மன உளைச்சல் இல்லாமல் மன நிம்மதியோடு இருப்பது வெற்றிக்கான வழிகள் நிச்சயமாக திறக்கும். ஆகையினால இந்த பிசாசு யோகத்துல மனத்தை ஒருநிலைப்படுத்தி சட்டத்தின்படி வேலை செய்து உயர்வை தொடுங்கள். வருங்காலம் மிகப்பெரிய வெற்றிக்காக உங்களுக்காய் காத்திருக்கிறது. எனது அன்பு நேயர்களே, கன்னிராசி அன்பர்களே, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸிலே பதிவிட்டு தொடர்ந்து இணைந்து ஆதரவு தர அன்போடு வேண்டுகிறேன். நன்றி.